Hola! Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
தலைவலிலாம் ஒரு சாதாரண விஷயம் தான், ஒரு பெரிய விஷயமே கிடையாது. டாக்டர் என்ன சொல்கிறாங்க, டோலப்பர் நீங்கள் போடக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. நிச்சயமாக கிட்னி பாதிக்கும்.
ரஜினி சார் கூட நீங்க எந்த ஒரு போட்டோ எடுத்து பார்த்தாலும் சரி, லைக் ஏதாச்சும் ஒரு பொசிஷன்ல இருப்பார், இப்படி இருப்பாரு.
சின்முத்திரை நம்ம அந்த காலத்தில் கோயிலே பார்த்தீங்கன்னா
ஆ
இந்த கதவை குத்தி உடைப்பேன் நான். இருபத்தஞ்சி தேங்காவை அப்படி கண்மூடி கண்ணு இப்படியே குத்தி உடைச்சிருக்கேன் நான். ஒரு சொல்ல சொன்னாங்க Brucelee யா அவர் அப்படிலாம் கேட்டாங்க.
இல்ல ஆ
ஆனால் Brucelee என்னை பார்த்துருந்தாக்க மிரண்டுருப்பார். டீச்சர் அப்படின்னு கேட்போம்.
ஆ யூரின் போறதுக்கு கேட்போம்.
ஆ சரி போ போ அப்படிம்பாங்க.
ஆமா,
இது நீர் முத்திரை, இது அக்னி. அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது முத்திரை. ஃபைவ் நிமிஷம் கழிச்சு அப்படியே ரிலாக்ஸ் ஆகும்போது உங்களுக்கு சுத்தமாக தலைவலி மட்டும் இல்லை, உடம்பு வலி மட்டும் இல்லை, முதுகு வலி மட்டும் இல்லை, எல்லா வலியும் கிளியராக இருக்கும்.
இவருக்கு என்ன எழுபத்தி ரெண்டு வயசுல இப்படி ஒரு முடியான்லாம் கேட்டாங்க.
ம்
ஸோ அதுக்கு ஏதாச்சும் முத்திரை இருக்கா? இப்ப இருக்கவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுல இந்த முடி பெரிய பிரச்சனையா இருக்கு சார்.
தண்ணி வாயில் வச்சு உள்நாக்கு வழியாக தான் ரெண்டு பக்கமாக போகணும் தண்ணி.
சில பேர்லாம் தூக்கி கல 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 கலலாம் குடி.
அப்படி குடிக்கக்கூடாது சார்.
இப்போ இந்த போட்டோ எடுக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு வயசு இருக்கும் சார்?
இருபது, ஆமாம்,
இருபது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல, ஸோ எழுபத்தி ரெண்டு வயசுலையும் இவ்வளோ அழகாக நீங்கள் உடம்பு மெயின்டைன் பண்ணுறீங்க.
நாற்பத்தேழில் ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கேன்.
இப்போ ஆடியன்ஸ்க்கு இருக்க கேள்வி எப்படி இருக்குன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்களே, இந்த நேரன்றது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. காலையில எழுந்துடுறோம், ஒரு நாள் ஃபுல்லாக அலுவலகத்தில் இருக்கோம், திரும்ப வீட்டுக்கு வரோம், இதில் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் பெரிய நேரம் இல்லை. ஆனால் இப்போ வீட்டில் இருந்துக்கிட்டே இப்போ நான் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரியான ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாமா? நிறைய பேருக்கு இந்த Yoga ல இருந்து ஏன் கொஞ்சம் விலகி இருக்காங்கன்னா, அதுக்கு நிறைய பொறுமை தேவைப்படுது. அது அந்த உள் மனசை வந்து கரெக்டாக ஒருங்கிணைப்படுத்தி அதை கரெக்டாக பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கு பதிலாக வேற ஏதாச்சும் இதுக்கு ஆல்டர்னேட்டா ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. ஸோ உங்க சைட்ல இருந்து ஏதாச்சும்?
இல்லை சார், முத்திரை சொல்லலாம். இது முத்திரை வந்து இப்போ நம்ம கையில் வந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஐம்பூதங்கள் இருக்குது. இதை வந்து நம்ம கண்டு கட்டுப்படுத்தலாம். இப்போ வந்து ஒருத்தருக்கு சுகர் நிறையா இருக்குன்னா அதை கட்டுப்படுத்தலாம். ஒருத்தரும் காற்று நிறையா போச்சுன்னா ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும், அதை கட்டுப்படுத்தலாம். ஒருத்தர் சூட்டாகி சூடாயிட்டுனா தோல் வெடிக்கும், அவன் முடி கொட்டும், அதை கட்டுப்படுத்தலாம். இது மாதிரி எல்லாமே வந்து கட்டுப்படுத்துறதுக்கான முத்திரைகள் இருக்குது. அது நிறையா இருக்குது. அது வந்து நீங்கள் எடுக்கணும்னா நீங்கள் வருஷ கணக்காக எடுத்துக்கிட்டு இருக்கணும்.
நான் முதல்ல ஒரு ஆரம்பிக்கிறேன். இந்த தலைவலின்னு சொல்லுவாங்களா, ரொம்ப காலமா இந்த தலைவலின்னு இருக்கு.
ஆமாம்
இது எப்போ வந்து இந்த தலைவலி பிரச்சனை வந்து வேறு விதமா உருவெடுத்ததுன்னா, தலைவலிக்கு தான் டக்குன்னு ஒரு மாத்திரை போடுங்க, மாத்திரை போட்டுனா சரியாயிடும்.
ஆமாம், ஒரு டோலப்பர் போடு, சாரிடான் போடு, ஏதோ ஒன்று போடு.
ஒரு ஆமா போட சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் என்ன நிறைய மாத்திரை சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது எப்படி ஆயிடும்னா, ஒரு கட்டத்துல தலைவலி தான் அந்த மாத்திரை போட்டுடணும். அது சின்ன ஒரு இளம் வயசுல ஆரம்பிச்சிருப்பாங்க, வயசான வரைக்கும் அதுதான் ஃபாலோ பண்ணுவாங்க.
இல்லை, அதனால தான் அவங்களுக்கு கிட்னி பாதிக்கும். அவங்க கிட்னி பாதிக்கும், அவங்க உள்ளே அவங்களுக்கே தெரியாமல் நிறைய நோய்கள் வரும். இப்போ வந்து டாக்டர் என்ன சொல்கிறாங்க, டோலப்பர் நீங்கள் போடக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க. ரொம்ப ஏதாவது உடம்பு சரியில்லை ரொம்பனா ஒன்று ரெண்டு மூணு அதுக்கு மாற்று மருந்தும் சேர்ந்து தருவாங்க. இவங்களா போய் மெடிக்கலில் வாங்கும்போது அவங்க டோலா மட்டும் டோலப்பர் மட்டும் வாங்கிக்குவாங்க. வாங்கும்போது உங்களுக்கு வந்து அது வந்து நிச்சயமாக கிட்னி பாதிக்கும். தலைவலியெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் தான், ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் வந்து அதை வந்து நம்ம முத்திரையில் ஈஸியாக வந்து சரி பண்ணலாம். தலைவலியெல்லாம் சரி பண்ணலாம், முதுகு வலியை சரி பண்ணலாம்.
முட் மூட்டு வலியை சரி பண்ணலாம். இது மாதிரி முத்திரைகள் நிறையா இருக்குது.
ஸோ லட்சக்கணக்கான மக்கள் வந்து Jaguar Thangam சாரோட வயசை கேட்டோம், எழுபத்தி ரெண்டு வயசுல இப்படி ஒரு இளைஞரான்னு கேட்டு ஒரு பக்கம் ஆச்சரியம், இன்னொரு பக்கம் வீட்டுல உக்காந்துட்டே இந்த மாதிரியான எக்ஸசைஸ் எல்லாம் செய்யலாமா, கண்ணுல இருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸசைஸ் சொல்றாருன்னு ஏகப்பட்ட கேள்விகள் கமெண்ட்ஸ்ல எங்க சேனலுக்கு வந்துருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம்.
பார்த்தேன் சார், நான் பார்த்தேன் சார். அதான் கிட்டத்தட்ட கோடியை நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஆமாம், கோடி கிட்ட அந்த மாதிரி போயிடுச்சு.
ம் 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 ஆமா,
நான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கும். கரெக்டாக நேயர்களுக்கு அனைவருக்கும் கரங்கூப்பி சிறந்தாழ்த்தி எனது நன்றிகள் நான் உனக்கு தெரிவிச்சுக்கிறேன். நீங்களாம் அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக நீங்களும் நிறையா நாள் உயிரோடு இருக்கலாம், நிறையா சாதனைகள் பண்ணலாம். அதான் இப்போ சொல்லுவாங்களா, வேடிக்கை பார்க்குறவங்க அப்படியே தான் இருப்பாங்க. களத்தில் இறங்கணும் மட்டும் தான் ஜெயிப்பாங்க. களத்தில் இறங்கி நீங்களும் பண்ணணும்னு நான் மனசார வேண்டுறேன், நான் மனசார நினைக்கிறேன். நான் இப்போ வந்து பத்மாசனம் போட்டுக்கிறேன். எல்லாரும் அது போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் போட்ட மாதிரி உட்காந்துக்கலாம், சேரில் உட்காந்துக்கலாம்,
சேர்ல எப்படி வேணா பண்ணலாம், சேர்ல உட்காந்து கூட பண்ணலாம்.
படுத்துக்க கூட எல்லாம் ஒன்றும் இல்லை. என்னென்னா இந்த கையை வந்து டைட்டாக இது பண்ணிக்கணும். டைட்டாக பண்ணிட்டு இந்த ரெண்டு விரலை மட்டும் நீட்டிக்கிட்டு அப்படியே கண்ணை மூடிடணும். கண்ணை மூடிட்டு உங்கள் சிந்தனை ஃபுல்லாக உங்கள் ஹெட்டில் இருக்கணும், தலையில். இல்லை உங்களுக்கே டைமிங் நீங்களே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபைவ் நிமிட்ஸ் கழிச்சு அப்படியே ரிலாக்ஸ் ஆகும்போது உங்களுக்கு சுத்தமாக தலைவலி மட்டும் இல்லை, கை கால் வலி மட்டும் இல்லை, உடம்பு வலி மட்டும் இல்லை, முதுகு வலி மட்டும் இல்லை, எல்லா வலியும் கிளியராக இருக்கும்.
இது ஒன்னே போதும், தலைவலியில இருந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விட்டுரும்.
ஆமாம், இது வந்து அவ்வளோ பவர்
எதனால எப்படி இந்த இதுல எப்படி சார் அவ்வளோ ஒரு பவர் கிடைக்கும்? வெறும் விரல் வச்சு பண்ணா எப்படி உடம்பு முழுக்க உங்களுக்கு பவர் வரும்
சார். ஒரு விரலை வச்சு வர்மக்கலையில் சாவடிச்சிடலாம், புழைக்கும் வச்சிடலாம்.
ஆனா இப்போ ஒருவேளை இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ ஒரு ஆஃபீஸ்லேயே நான் பண்றேன்னு வைங்க சார், தலைவலிக்குதுன்னா இந்த ஆஃபீஸ் ஒரு அட்மாஸ்பியர் அமைதியா இருக்காது. ஒருவேளை இந்த அஞ்சு நிமிஷத்துக்கு நான் ஏதாச்சும் ஒரு அமைதியான ஒரு பாட்டை வச்சுக்கிட்டு நான் அப்படி பண்ணலாமா?
அதெல்லாம் ஒன்றும் சார். நம்ம அமைதிங்கிறது நம்ம இப்போ நீங்கள் என்ன வேணால் கற்றுங்க, நான் விட அமைதியாகிடுவேன். நீங்கள் எங்கள் வீட்டில் டிவியில் எவ்வளோ வேணால் சவுண்ட் வைங்க, நான் அமைதியாக தான் இருப்பேன். ஏன்னா எனக்குள்ளே நான் அமைதி பண்ணிக்குவேன்,
அந்த ஒரு கான்சன்ட்ரேஷன் இப்போ தலைவலி போகணும்னா அங்க இருக்கணும், அந்த தலைவலி போகணுன்ற இதோட இங்க வைக்கணும்.
அவ்வளோதான். ஆ அவ்வளோதான், கரெக்டு. ஆனால் கண்டிப்பாக போயிடும், கண்டிப்பாக போயிடும்.
ரைட், சரி. இன்னொரு முன்னாடி இது சொல்லி செஞ்சு காட்ட முடியுமா?
இந்த விரலை அப்படி ஒன்றா சேர்த்து டைட் பண்ணிக்கணும். முதல்ல முதல்ல டைப்பு டைட் பண்ணணும். டைட் பண்ணி இந்த ரெண்டு விரலை மட்டும் நீட்டணும். நீட்டி அவ்வளோதான். கண்ணை மூடிடணும் நேரே.
கை இப்படி வச்சுக்கணும் ஸ்ட்ரைட்டா.
ஆமாம், கை மூடணும். அந்த கை எந்த இடத்துலையும் லூஸ் ஆகக்கூடாது. டைட் பண்ணிக்கிட்டு அப்படியே தான் இருக்கணும். நீங்கள் மனசை ஃபுல்லாக ஒருநிலைப்படுத்தணும். ஒருநிலைப்படுத்த முடியலன்னா கூட சரியாயிடும். இது ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆ நான் ஒருநிலைப்படுத்த முடியல அப்படின்னா கூட நீங்கள் கத்திக்கிட்டே பேசிக்கிட்டே இருந்தால் கூட இது சரியாயிடும்.
எவ்வளோ நேரம் வைக்கணும் சார் இது தலைவலி?
அஞ்சு நிமிஷம் வைக்கணும், கண்டிப்பாக அஞ்சு நிமிஷம் வைக்கணும்.
இது Super super.
ஆமாம், சுத்தமாக தலைவலி போயிடும். மாத்திரைலாம் போட வேண்டியது இல்லை, சுத்தமாக சரியாயிடும்.
ம் ம் சரி, இப்போ எல்லாமே வந்து இந்த ஒரு இந்த பத்து விரலை வச்சு நீங்க பண்றீங்கல்ல, அது எப்படி இந்த விரலுக்குள்ள அப்படின்னா ஒரு சக்தி வந்துடும் சார்?
ஆமாம்
அது ஏன்னா இப்போ எல்லா இப்போ Yoga நிலையா இருக்கட்டும், ரஜினி சார் கூட நீங்க எந்த ஒரு போட்டோ எடுத்து பார்த்தாலும் சரி, அவரு லைக் ஏதாச்சும் ஒரு பொசிஷன்ல இருப்பார், இப்படி இருப்பாரு.
ஆமாம். சின்முத்திரை நம்ம அந்த காலத்தில் கோயிலே பார்த்தீங்கன்னா இந்த முத்திரையில் இருப்பாங்க, இல்லை இந்த முத்திரையில் இருப்பாங்க, இல்லை இந்த முத்திரையில் இருப்பாங்க.
ஆ ஆமா,
முத்திரைக்கு அவ்வளோ சக்தி சார். நம்ம கையில் இருக்கிற அத்தனை நரம்புகளுக்கும் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளுக்கும் இதில் வந்து இருக்குது. சின்ன வயசில் வந்து சார் நம்ம எல்லாம் டீச்சர்கிட்ட போய் டீச்சர் அப்படின்னு கேட்போம்.
ஆ யூரின் போறதுக்கு கேட்போம்.
ஆ சரி போ போ அப்படிம்பாங்க.
ஆமா,
அது நமக்கு என்னன்னு தெரியாது. இன்னும் நிறையா பேர் கூட தெரியாது. இது நீர் முத்திரை, நீர் இந்த விரல்.
ஓகே, இந்த சுண்ட விரல்ல சரி.
ஆமாம், நீர். அது மாதிரி ஒன்று வாய்வு, ஒன்று அக்னி, இது அக்னி. அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது முத்திரை. அந்த முத்திரையை வந்து நம்ம ஒன்றா சேரும்போது எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். இப்போ ஏன் நம்ம மட்டும் இந்த இந்தியாவில் மட்டும் சாப்பாடை பிணைஞ்சி சாப்பிட்றோம், மற்றெல்லாம் ஸ்பூனில் சாப்பிட்றாங்க தெரியுங்களா? இது வந்து நம்ம விரல்லாம் படும்போது அந்த சக்தியெலாம் நம்ம உடம்புக்குள்ளே போகும். அதான் நீங்கள் ஒன்றும் இல்லை சார். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் சமையல் நீங்களே சாப்பிட்றீங்கன்னு வச்சுங்களேன், ஆனால் உங்கள் அம்மா ஊட்டினா உங்களுக்கு டேஸ்ட் ஜாஸ்தி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அது நம்புறீங்களா? சில சித்தர்கள் வந்து இப்படிம்பாங்க, எல்லாமே சரியாக இருக்கும்.
ஓ, அதனால தான் அந்த இதெல்லாம் பொசிஷன்லாம் இது மாதிரியா?
ஆமாம், எல்லா பொசிஷனும் நீங்கள் கோயிலில் பார்த்தீங்கன்னா அது இது நிறையா விஷயம் சொல்லவும் கூடாது.
ஆ.
அதனால தான் நான் உங்களை மறைச்சிக்கிட்டே இருக்கேன். உண்மையான விஷயம் அதுதான். எல்லா விஷயமும் சொன்னால் வந்து நிறைய அது வந்து தீமைகள் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது இதில்.
சரி சரி.
இந்த முத்திரையை வந்து இது வந்து இந்த விரல் நுனியில் எல்லா இதையும் ஒன்றா சேர்த்துட்டு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் உட்காந்திங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் உட்காந்திங்கன்னா முடி கொட்டாது, பல் கொட்டாது, கண்ணு தெளிவாக தெரியும்.
ம். ம்.
ராஜ உறுப்புகள் அத்தனைக்கும் பவர். ராஜ உறுப்புகள்னால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எல்லா ஆமாம், ஆசன வாயிலேருந்து ஆண்குறியிலேருந்து தொப்புள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு இருக்கும், நுரையீரல், இதயம், தொண்டைக்குழி, உள்ளே இருக்கிற மூளைகள், பல லட்ச கோடிக்கணக்கான அணுக்கள், உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அந்த இருக்க அத்தனைக்கும் இந்த ஒன்று போதும் சார்.
ம் சொல்லாமா ஒரு வாட்டி சொல்லுங்க சார். ம்.
பதினஞ்சு நிமிஷம் பண்ணும். நாற்பத்தஞ்சு நிமிஷம் பண்ணாங்கன்னா அவங்க வந்து எல்லா இதுலையும் சாதிப்பாங்க சார்.
தினமும் எதுவுமே பண்ண வேணாம், சும்மா வச்சுட்டு உட்காந்தா போதுமா?
ஆமாம், அவ்வளோதான். இது உட்காந்துட்டு நீங்கள் கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டீங்கன்னா போதும் சார்.
சார் ஆச்சரியமா இருக்கு சார்.
சார் பண்ணி பார்க்க சொல்லுங்கள் சார், ஆடியன்ஸே பண்ணி பார்க்க சொல்லுங்கள்.
சும்மா ஒரு கால் ஹவர் இருந்தா போதும், ஒரு பதினஞ்சு நிமிஷம் தினமும்.
பதினஞ்சு நிமிஷம், பொதுவாக பதினஞ்சு நிமிஷம் சார். அதிகபட்சமாக அவங்களுக்கு தெரியும் சார். நீங்கள் ஒரு ஒரு நாலு நாள் செய்யும்போது இதோட பவர் தெரியும் சார்.
நீங்க எவ்வளோ நேரம் செய்வீங்க வருது?
நான் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பண்ணுவேன்.
தினமும் தினமும் நாற்பது நிமிஷம்.
ஆமாம், தினம் முதுகு நேராக வச்சுக்கணும் பார்த்துங்க, அதெல்லாம் வந்து கரெக்டாக வச்சுக்கணும்.
சரி.
நேர்கொண்ட பார்வைன்னு சொல்லுவாங்க. கண்ணாடி முன்னாடி இருந்தால் இன்னும் பவர்.
ம்.
கண்ணாடி இருந்தால் ட்ரெஸ்ஸு வந்து உள்ள ட்ரெஸ் போடக்கூடாது. நீங்கள் வந்து நம்ம சித்தர்கள் வந்து வெறும் கோமணம் மட்டும்தான் பாய்ச்சிக்குவாங்க.
ம்.
இன்னும் சில சித்தர்கள் உள்ளே போய் பார்த்தா அது கூட இல்லாமல் இருந்தால் இன்னும் நல்லதுன்றாங்க.
ம்.
அதாவது நீங்கள் வந்து துணி இல்லாமல் இருந்து பண்ணும்போது இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணும்போது உடம்புல வந்து ஒம்பது ஹோல்ஸ் அப்படின்னு இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை, லட்சக்கணக்கான ஹோல்ஸ் இருக்குது நம்ம உடம்புல. எல்லா இடத்துக்கும் வந்து இது நம்ம நம்ம உடம்பை புதுப்பிக்கணும். எல்லா எலும்புலேருந்து, நரம்புலேருந்து, சதையிலேருந்து, மூளையிலேருந்து எல்லா உறுப்புகளுக்கும் நல்லா இருக்கணும்னா இந்த சங்கல்ப முத்திரை இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
நான் சொன்னால் அது வந்து நீங்கள் ஒரு ஆஃப் டே சொல்லணும்.
ம். அப்பா, அந்த அளவுக்கு இது
அவ்வளோ நன்மைகள் இந்த ஒரு முத்திரைக்கு. முடியாதுன்னு சொல்கிறதே முடிடானே தான் முதல்ல சொல்லுது.
ஃபர்ஸ்டே அதை முடிதான் இருக்கு.
ஆமாம், முடியாதுன்னு சொல்லும்போது முடி நீ, அப்புறம் தான் அதுக்கு போகிறது முடி, அதுக்கப்புறம் தான் யாதெல்லாம் போகிறது முடி.
ரைட். ம்.
அதான் சொல்கிறாங்க சித்தர்கள் வந்து எழுதி வைக்கிறாங்களா, முடி யாதுன்னா முடி ப்ளஸ் யாது, நீ முடி தான் அப்படி தான் சொல்கிறாங்க.
ம். சார், முடின்னு சொல்லும் போதே போன வீடியோல நீங்க உங்க முடியை பத்தி சொ கேட்டிருந்தீங்க. கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் இவருக்குன்னா எழுபத்தி ரெண்டு வயசுல இப்படி ஒரு முடியான்லாம் கேட்டாங்க.
ம்
ஸோ அதுக்கு ஏதாச்சும் முத்திரை இருக்கா? இப்ப இருக்க உங்களுக்கு கல்யாணம் ஆபத்துல இந்த முடி பெரிய பிரச்சனையா இருக்கு சார்.
சார், இப்போ நான் அவங்கள்ட்ட இது இதில் இல்லாத போது நான் வந்து வெளியே இருக்கும்போது சொன்னேன், என்னோடய நண்பர் ஒருத்தருக்கு கேன்சர் வந்துருச்சு, அந்த முடியெல்லாம் கொட்டி போச்சு அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னேன்.
ஆமா ஆமா.
அப்போ வந்து அவருக்கு வந்து எனக்கே ரொம்ப சங்கடமாச்சு. ரொம்ப சின்ன வயசு தான். அவர் வந்து இன்னொன்று நான் அவர்கிட்ட சொன்ன ஒரே முத்திரை அந்த முத்திரை தான், சங்கல்ப முத்திரை.
ஓ, இதுவே இதுதான் எல்லாத்துக்குமே இது ஒரு யூனிவர்சல் முத்திரை.
முடி கொட்டாது.
இது நிறைய இதுக்கு பயன்படும் போலியே.
கரெக்ட். இது வந்து சார் இது ஒன்று போதும் சார். நீங்கள் எல்லா முத்திரையும் கேட்குறீங்களா, இது ஒன்று எல்லாத்துக்கும் சமம்.
இது ஒன்னே போதும். ஓகே, தினமும் இதை ஒரு கால் ஹவர் கண்டிப்பா பண்ணிடுங்க.
இப்போ தண்ணி குடிக்கணும்னா கூட அது ஒரு டெக்னிக்கலாக குடிக்கணும். அந்த தண்ணி எடுங்களேன், நான் தண்ணி குடிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
தண்ணி குடிக்கிறதுக்குமா?
ஆமாம் சார், தண்ணி குடிக்கணும் சும்மா குடிச்சிறதுலாம் இல்லை.
என்னங்க சார் தண்ணி உள்ளே என்னென்ன போட்டு வச்சிருக்கீங்க?
ஆமாம் சார், கிராம்பு இன்னும் நிறையா மூலிகைகள்லாம் போடுவேன் சார்.
மிளகு, கிராம்பு,
அதானே.
ரெகுலர் தண்ணியிலே போடலாமா? எப்பவுமே போட்டு குடிக்கலாமா?
ஆமாம் சார், எப்போவுமே நான் அப்படி தான் போட்டு குடிப்பேன். நான் சும்மா குடிக்க மாட்டேன். இப்போ மாதிரி தண்ணி கூட இப்படி குடிக்கிறோம் இல்லையா, உள்நாக்கு மடக்கிடணும். தண்ணி வாயில் வச்சு உள்நாக்கு வழியாக தான் ரெண்டு பக்கமாக போகணும் தண்ணி.
சில பேர்லாம் தூக்கி கல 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 கலலாம் குடி.
அப்படி குடிக்கக்கூடாது சார்.
ஆ,
நான் அதை தான் சொல்கிறேன், குடிக்கக்கூடாது. நான் நிறைய பேரை சொல்லுவேன், அப்படி தான் விழுங்கணும். விழுங்குனீங்கன்னா
பொறுமையாக தான் தண்ணி குடிக்கிறதும் பொறுமையாக தான் குடிக்கணும். இந்த அவசரத்துல குடிக்கிறது.
ரொம்ப பொறுமையாக குடிக்கணும்.
ஆ
என்ன சார், நான் இது கூட நம்ம பொறுமையாக குடிக்கலாம். என்ன சார் பிறந்து என்ன சார்?
சார் உண்மையிலே குடிக்க மாட்டாங்க சார் தண்ணிலாம். எப்படின்னா அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேர் ஆஃபீஸ் போறவங்க தண்ணி குடிக்கிறதுக்கே வாட்ச்ல இதுவும் செட் பண்ணி ஆ தண்ணி குடிக்கணும் வாட்ச் சொல்லிருச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு சிப் பண்ணிட்டு கொடுப்பாங்க.
ம்
அதுவும் இந்த ஏசியில் எடுத்தாலும் நிறைய பேருக்கு தாகமே எடுக்காது. ரெண்டு விஷயமும் அவங்க தப்பு பண்ணுவாங்க. ஒண்ணு
தண்ணி குடிச்சே ஆகணும். ஏசிலையும் அவ்வளோ நேரம் இருக்கவும் கூடாது. தண்ணி குடிக்கணும். ஏன்னா தண்ணி வந்து நமக்கு வந்து இந்த சமம் உடம்பு சமப்படுத்தணும்னா அந்த நீர் வேணும். ஒரு இதில் சர்க்கரை போட்டோம்னா அதை கரைச்சா தான் சர்க்கரை இனிப்பு வரும். சர்க்கரை போட்டு அப்படியே குடித்தா வெறும் தண்ணியாக தான் இருக்கும், சர்க்கரை இருக்காது.
ஆமா ஆமா,
அது மாதிரி தண்ணி குடிக்கும்போது நீங்கள் வந்து அதை அந்த உள்நாக்கில் அப்படியே உள்நாக்கை வந்து அந்த மா நாக்கை அப்படி மடக்கி பெண்ட் பண்ணி குடிக்கும்போது அந்த அமிர்தம், அது தண்ணி வேகமாக போகாது. ஃபஸ்ட்டு குடிக்க முடியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு டேலாம் அப்படியே குடிக்க முடியாது. ட்ரை பண்ணதும் உங்களுக்கு ம் தண்ணியை வாயில் வச்சு அப்படியே மடக்கிட்டு அப்படியே உள்ளே போகும்போது உங்களுக்கே தெரியும்.
நாக்க அழக்கணும்.
அப்படியே ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் குடிக்கும்போது நீங்கள் அதிலே இன்ட்ரெஸ்ட் ஆகிடுங்க. ஏன் ஃபஸ்ட்டு சுடு தண்ணி குடிக்கிறவங்களுக்கு பிடிக்காது சார்.
ஓ
அப்புறம் சுடு தண்ணி இல்லாமல் பச்சை தண்ணி குடிக்க பிடிக்காது.
ம்
ஏன் சொல்கிறேன்னா அது பழகிடுவாங்க. பழகிடுவாங்கங்கிறது அதான். இந்த நான் வந்து இப்படி குடிச்சு குடிச்சு பழகிட்டேன்.
ஓகே ஓகே.
அதனால் வந்து நிறைய பேர் ஆடியன்ஸ் கேட்குறாங்களா, அவருக்கு எழுபத்தி ரெண்டு இருக்காது, அவர் வந்து சும்மா சொல்கிறாரு, பொய்லாம் சொல்கிறாங்க. நான் ஐம்பத்தி மூணில் பிறந்தேன், என்ன சர்டிஃபிகேட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எழுபத்தொன்னுலேயே ஸ்டேட் பஸ்ஸு, இது மாதிரி நிறைய என்னோடய ஆதாரங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது அப்போவுமே நம்ப மாட்டேங்கிறாங்க. அதுக்கு காரணம் இதுதான் சார்.
ஓகே. இன்ஃபேக்ட் இன்னும் சில பேர் வந்து போன வீடியோல பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, எப்படி ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் எப்படி மூணாயிரத்தி ஐநூறு இது பண்ண முடியும், அஞ்சாயிரம் புஷ்அப்ஸ்லாம் எப்படி எடுக்க பண்ண முடியும், அந்த காலத்து அர்னால்டா அதெல்லாம் பண்ண மாட்டாரு, இவர் எப்படி பண்ணுவார், இப்படி ஒரு சில கேள்விலாம் இருந்துச்சு.
ஒரு சொல்ல சொன்னாங்க, Brucelee யா அவர் அப்படிலாம் கேட்டாங்க.
ஆ
ஆனால் Brucelee என்னை பார்த்துருந்தாக்க மிரண்டிருப்பார்.
அந்த டைம்ல
அவ்வளோ பாடி கட்ஸு. நான் அந்த ஃபோட்டோ நீங்கள் நிச்சயமாக வந்து ஆடியன்ஸுக்கு அனுப்புங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா எயிட் பேக்கு இந்த கதவை குத்தி உடைப்பேன் நான். கதவை பஞ்சு பண்ணி தான் உடைப்பேன். தேங்காய் இல்லை, இருபத்தஞ்சி தேங்காவை ஒரு அப்படி கண்மூடி கண்ணு இப்படியே குத்தி உடச்சிருக்கேன் நான். இன்னும் இருக்காங்க திருச்சியில், அவங்கெல்லாம் இருக்காங்க, உயிரோடு தான் இருக்காங்கலாம். அவங்க முன்னாடி தான் பந்தயம், நாலு நாள் பந்தயம், நாலு நாளும் பெரிய காசு சார், குத்தி உடைப்பேன்.
சரி சரி.
இது மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ணாத.
ம்.
நம்ம இப்போ நான் கிக் அடிக்குமே போஸ்ட் மரத்தை தான் கிக் அடிப்பேன். ஒரு ரோட்டில் ஒரு போஸ்ட் மரத்தை விடுறது இல்லை நான். அப்போ கிக் அடிப்பேன், அடிச்சுக்கிட்டே இருப்பேன். இந்த சுய இன்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை ஒரு மணி நேரம் பண்ணலாம் சுய இன்பமே.
ம்.
நான்லாம் வந்து கண்டினியூவாக விந்தே விடாமல் என்னால் செய்ய முடியும், விந்து விடாமலே என்னால் செய்ய முடியும், அதுதான் உண்மை. அப்போ தான் புளியங்கட்டெல்லாம் அடிப்பாங்க, ஒரு புளியங்கட்டை உள்ளே போடாது.
ஓ! நீங்க சுத்தமா புளியங்கொட்டைய வச்சு அடிப்பாங்க.
எல்லாம் சுற்றி உட்காந்து அடிப்பாங்க, ஒரு புளியங்கொட்டை போடாது.
ஆ.
அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்னை பார்த்து கூப்பிட்டது. இங்கே வச்சுக்கணும், முதுகில் முதுகில் வச்சுட்டு இந்த காலை அப்படியே இது பண்ணிவிட்டு சேக் பண்ணி அப்படியே கொண்டு வரணும். நீங்கள் பண்ணீங்கன்னா இப்போவும் உங்களுக்கு முதுகுவலி போயிடும்.
Hola! Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.